Super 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 super.
பரிசுக்கான உரிமையாளர்
யார் வருது? யார் வருது? வா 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 வா. Super super super. விட்டுருங்க விட்டுருங்க. அடுத்து சூப்பர் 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 சூப்பர்.
இந்த மாநிலத்தை சவாரி வழங்கும் ஒரு பட்டுச்சாலை.
ஒண்ணு சூப்பர் சூப்பர். விட்டுருங்க. அப்படியே Maadu போடு. அருமையான Maadu. சூப்பர். Maadu பிடிபட்டது, Maadu பிடிபட்டது. நம்ம 358. அருமையான Maadu.
Maadu தீவனம் SKM Maadu தீவனம் அவர்கள்
சூப்பர். டை டை டை. சூப்பரா வருதுடா வருதுடா.
அனைத்து மாடுகளுக்கும்
வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட Maadu வெற்றி விட்டது.
இதோ ஒரு Maadu தீவனம் வழங்குவார்கள் செல்லசார் அவர்கள்.
லால்குடி முத்துராஜபுரம் சசி Maadu.
தமிழகத்தின் பிரபலமான நெய் விற்பனையாளர் ஆர்கேஎம் நெய் உரிமையாளர் அவர்கள்
ஆளுடா ஆளுடா. டை டை. சூப்பர் சூப்பர். ஆளு வருதுடா வருது வருது.
1 லட்சத்திற்கான அன்பு
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. ஐயா ஐயோ, மாட்டுக்காரருக்கே ஓட்டையா.
கபடி
ஒரே குடி. டை டை. Super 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 super. ஆச்சா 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 ஆச்சா.
அன்பளிப்பாக அளித்துள்ள
டை விட்டா தம்பி, தம்பி விட்டாத.
அன்பு நெஞ்சங்களை வருத்தப்படுத்துகிறோம்.
ஆளுடா. Maadu வெற்றி விட்டது, Maadu வெற்றி விட்டது.
Tiruppur Nachi sweet and snacks உரிமையாளர் செல்லண்ணன் அவர்கள்
super super. விட்டாத தம்பி, தம்பி விட்டாத. 1
பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்.
2 விட்டாத நண்பா, நண்பா விட்டுட்ட நண்பா. Maadu வெற்றி விட்டது. பண்ணி Maadu
கார்பு ஆட்டோ
அண்ணே கேட்ட பிரைஸ் சொல்லுங்க.
Maadu வெற்றி விட்டது.
அண்ணே கேட்ட பிரைஸ் சொல்லுங்க.
ரவிக்குமார் வாயாடி வழங்கியுள்ள சுப்ரீம் மொபைல்ஸ் 25,000 வாங்கி வழங்குகிறார்கள்.
பாலா சேர்வாயா பெரம்பலூர் ஆச்சரா ஆச்சரா. Maadu வெற்றி விட்டது. ரோசாப்பூ கொடுக்குது.
அதேபோல் அனைவர்கள்
இழுத்துரு இழுத்து உள்ள இழுத்துரு உள்ள இழுத்துரு. தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்க, ரிவர்ஸ்ல பிடிச்சா செல்லாது தம்பி. வெளியே தான் புடி. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. அருமையான புடி. Maadu பிடிபட்டது. தம்பி அடுத்தது தவறு பண்ணாதீங்க.
10 போட்டோ எடுத்துட்டியா?
18ஆம் படி கருப்பு துணையுடன் ஓரத்த நாடு.
பிரபல தொழிலதிபர் வாலிபர் போட்டி உரிமையாளர் நிர்மலா செல்வகுமார் அவர்கள்
மாட்டுக்காரருக்கு வண்டி செலவு தேவை. டை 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 டை. சூப்பரா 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 சூப்பர் சூப்பர். நோக்குடா நோக்குடா.
குடிசத்தை வாரி வழங்குகிறார்கள்.
வீரர்கள் செல்லுடா தம்பி.
அனைத்து உரிமையாளர்கள்
மாட்டுக்காரருக்கு வேறு செலவே கிடையாது. டிவிஎஸ் பிடிக்கிறத வச்சுட்டு வந்தா நான் வந்து புரோட்டா மணி நினைவாக வேளாம் தேனி மாவட்டம் கோட்டூர் புரோட்டா மணி நினைவாக.
50,000-உம் தாகம் சப்ளையர் 50,000-உம் எஸ்ஓஎஸ் சிறுவர் உரிமையாளர் 50,000-உம் ரங்கநாதன் பழையமுத்து அவர்கள் 50,000-உம் சுரபி கார்டன் 50,000-உம் வடிவேல் மலைப்பாளையம் 50,000-உம் வாரி அளித்துள்ளார்கள் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆளுடா ஆளுடா. சூப்பர். ஒரு ஆளு தம்பி விட்டுறாதீங்க. குண்டு தம்பி விட்டுறாத. ஆ ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. வெளியில போயிடுவீங்க. ஏ ஒரு ஆள் கட்டு. ஒரு சுத்தி சுத்திருக்காங்க. ஏய் வேளாண் ஒரு ஆள் தான் கட்டணும். ரெண்டு சுத்தி சுத்திட்டாப்ல. விட்டுறாத தம்பி. ஆளுடா.
மேலும் தங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளெல்லாம் நாங்களும் செய்வோம் என்று கூறி
டேய் டேய், ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். தம்பி ரெண்டு பேர் வாங்கிட்டு பேசாம இரு.
தங்களால் என்ற 25,000 ரூபாயை அன்பளிப்பாக அளித்துள்ள நல்ல உள்ளங்கள் இதோ.
Maadu புடிய மாடுப்பா. தம்பி தம்பி, நீ ஏன் சொல்ல வேணாம், நானே சொல்லிடுவேன்.
மாடுகள் கொஞ்சம் வெளில போயிருங்க. சூப்பர் சூப்பர், அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. தம்பி இந்த மாடுகள் அப்படியே கொடிக்கு பின்னாடி போங்கய்யா. தம்பி சொன்னா கேளுங்க, கொடிக்கு பின்னாடி போங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளைகுண்டம்புதூர் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோயில் Maadu ஓடிப்போ.
தம்பி மாடுகள் போ.
Maadu சூப்பர் Maadu, பின்னால போங்க.
தம்பி
Maadu சூப்பர் Maadu, பின்னால போ. டிரான்ஸ்போர்ட் இந்த Maadu பேர் வச்சது நான் தான். தொட்டா கரண்ட் அடிக்கும். சரியான ஆம்பளை தோடு, சரியான ஆம்பளை தோடு. ஏய் ஏய் ஏய், எங்கடா? மதுரை மாடு வெள்ளைக்குண்டம்புதூர் ஆண்டிச்சாமி கோயில் Maadu, சரியான ஆம்பளை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அதெல்லாம் எவ்வளவு தொட முடியாது. டிரான்ஸ்பாரத்தை தொடர்றது ஒண்ணுதான், அந்த காலையை தொடர்றது ஒண்ணுதான்.
சார்பாக சிறப்பு பரிசாக ஒரு பட்டுச்சாலை.
ஒரு பட்டு சேலை
ஒரு பட்டு சேலை
தம்பி பிடிச்சு பாரு. சரியான ஆம்பளை கூட.
சபரி இன்ஜினியரிங் வழங்கும் சிறப்பு பரிசாக ஒரு பட்டுச்சாலை.
அம்மா வாடா வாடா தங்கப்பிள்ள, மதுரை மாடு வெளியே கூட புதூர் ஆண்டிச்சாமி கோயில்
அம்மா போடு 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 பட்டுச்சாலை.
பிடிச்சு பார், பிடிச்ச பட்டு சேலை.
அழகு வந்துட்டப்பா.
வெள்ளன கையில பிடிச்சு பார்.
அழகு வாடா வாடா,
தங்கம்
ஆஹா, அழகா சுத்துது.
ஆட்டு உண்மையான ஆம்பளை வாடா.
பட்டுச்சாலைக்கும் காலையில வெயிட் பண்றாங்க. போடு
பொரே பொரே வீரரா மாடா பொரே பொரே.
கடல்ல இருப்பது முத்து, காலை பிடிச்சா கெத்தா. தொட்டுப்பார், சரியான ஆம்பளை தொட்டுப்பார். அருமை அருமை அருமை. தம்பி ஆள் இருக்கா? ஆள் இருக்கா?
ஆளுக்கா
ஆள் இல்ல. எல்லாரும் ஒரு கலாச முடியா.
ஆளே இல்ல, ஆளே இல்ல.
Maadu வெட்டி விட்டது, Maadu வெட்டி விட்டது.
வீரரா மாடா Maadu வெற்றி பெற்றது.
கவர் போட்டுக்கோங்க.
ஆலயா காட்டன் நிறுவனத்தாளர்கள் 5000 மதிப்புள்ள சர்ட் வழங்கியுள்ளார்கள். JRS garment உரிமையாளர் ராமமூர்த்தி அவர்கள் அனைத்து வீரர்களுக்கான டி சட்டை வழங்கியுள்ளார்கள்.
நாமக்கல் மாவட்டம் பந்தர் செல்வம் ஜிபிஆர் கருவாச்சி Maadu. நாமக்கல் மாவட்டம் பந்தர் செல்வம் ஜிபிஆர் கருவாச்சி Maadu. நாமக்கல் மாவட்டம் பந்தர் செல்வம் ஜிபிஆர் கருவாச்சி Maadu. புடிச்சு பாரு, ஒரே ஆள் புடி.
பொங்கலூர் கிழக்கொன்றிய செயலாளர் அங்காளம்மன் எர்த்மூவர்ஸ்.
தொட்டு பார். சூப்பர், விட்டுறாத. ஒரு நாள் முடிச்சாலும் திருப்தியா கொடுத்து விட்டுறாத. அருமையான குடி. சூப்பர் சூப்பர், விட்டுறாத. அப்படியே எல்லாம் போயிரு. அருமையான குடி. Maadu பிடிபட்டது.
சூப்பர், அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது தம்பி. அடுத்த லேட்ல Maadu வரட்டும். அண்ணா Maadu எதிர் வந்து Maadu. சூப்பர் சூப்பர், Maadu வெற்றி பெற்றது. தம்பி Maadu பின்னாடி Maadu.
Maadu திரும்பி பாரு.
ஒரு ஆள் முடியாது தம்பி, ரெண்டு பேரும் முடிச்ச சொல்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, மேல கீழே விட்டுறாத. சூப்பர், விட்டுறா தம்பி. அருமையான புடி. Maadu புடி Maadu தம்பி, Maadu புடி Maadu தான்.
Maadu புடி Maadu சொல்லியாச்சு.
TN 78. அண்ணா Maadu விட்டானே. அண்ணா Maadu புடி Maadu கவுரு போட்டுதானே. அண்ணா கவுரு போட்டுங்க.
மாட்டுக்காரர் ஐயா, மாட்டுக்காரர்.
TN 78 நட்பு பிரதர்ஸ் ஊத்துக்குழி Maadu புடி வீரர் நரி சார்பாக வந்த Maadu. ஒரு ஆள் புடி தம்பி. TN 78 நட்பு பிரதர்ஸ் ஊத்துக்குழி Maadu புடி வீரர் நரி சார்பாக வந்த Maadu. மாட்டின் பேர் வேலா. சூப்பர், Maadu வெற்றி பெற்றது. ஜி வந்த Maadu அவனியாபுரம் தெய்வத்திரு ஐயா கணேசன் நினைவாக கார்த்திக் Maadu. பாண்டி முனீஸ்வரன். சூப்பர் சூப்பர், விட்டுறா தம்பி. Maadu பிடிபட்டது. Maadu திருப்பூர் மாவட்டம் கோவிந்தராஜபுரம் TN 78 கொண்டல் வேங்கை குரூப் Maadu தம்பி. தொட்டுப்பார். சூப்பர் சூப்பர், விட்டுறாத தம்பி. ஒரு ஆள் படி கீழே பிடிக்காத, கழுத்த பிடிக்காத தம்பி, கழுத்த பிடிக்காத. Maadu வெற்றி பெற்றது. பார், தொட்டு பார் தம்பி. சூப்பர், அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் PR Jallikattu பேரவை கல்லுக்கட்டு சீனிவாசன் மாடுப்பா. Maadu வெற்றி பெற்றது. தாங்கலிய மண்டை Maadu வெற்றி பெற்றது. திருப்பூர் அழகர்வின் சார்பாக வந்த மாடுப்பா. அருமையான Maadu. ரெண்டு பேரும் பிடிச்ச செல்லாது. ஒரு ஆள் புடி திருப்தி அப்படி விட்டுறா தம்பி. அருமையான புடி, அப்படியே எல்லாம் இருப்பது. சூப்பர், விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. அருமையான புடி. Maadu பிடிபட்டது தம்பி. வாங்க. திருப்புவனம் புதூர் கருப்பணசாமி துணையோடு சுல்லா நிதிஷ் கேடி கண்ணன் மாடுப்பா. Maadu பேர் துருவன். சூப்பர், Maadu வெற்றி பெற்றது. தம்பி ஒரு ஆள் பிடிச்சா பிடிக்கலாம்.
நமது தமிழகத்தின் தலைசிறந்த Maadu மற்றும் போட்டியாளர் உரிமையாளர் டாக்டர் சந்திரசேகரன் அவர்கள்
சூப்பர், விட்டுறா தம்பி. அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பூர் புதூர் சாத்தியவையில் கொச்சி குருஸ் Maadu SP சத்துரு Maadu.
வழங்கியுள்ளார்கள்.
தசா ஆளுடா ஆளுடா. சூப்பர் சூப்பர், Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர், Maadu வெற்றி பெற்றது.
ஜெய் நமது காஞ்சிபுரம் ஆர்கேஜி உரிமையாளர்
கடுமையா Maadu வெற்றி பெற்றது. Maadu போயிச்சா, Maadu வெற்றி பெற்றது.
சக்தி ரியல் எஸ்டேட் உரிமையாளர் 1.5 லட்சம் ரூபாயை தங்கள்
சூப்பர் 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 சூப்பர், Maadu வெற்றி பெற்றது. பிடிங்க திருப்பி பின்னால போங்க. Maadu வெற்றி பெற்றது.
சங்கீத் சார்பாக புரிஞ்சுக்க.
Raji sweets, Sathyamoorthy city groups, Chandran Morning
அழகா அழகா. 6 shot 7 shot.
ஆகியோர் 50,000 பிரபலமான மருத்துவமனையான KSGH hospital 50,000, திருப்பூர் மற்றும் கோவையிலே 50,000, யூனியன் பேங்க் சேர்மன் அவர்கள் 50,000,
மாடு வெட்டி விட்டது. ராம் நினைவாக கண்ணு நம்பர் மாடு. super super super. மாடு வெட்டி விட்டது. ஆறுமா ஆறுமா அருமை. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
கரியாம்பாளையம் திவ்யா
தமிழச்சி அன்பு தங்கச்சி மாடு. என்னடா உனக்கு பிரச்சனை? நீ தான் அன்பு தங்கச்சியா?
வசந்தி பவுண்டரி பிரகாஷ் அவர்கள் 50,000, Tiruppur Bala hospital doctor Balasubramaniam.
புரோசர் அன்பு தங்கச்சி. மாடு புடி மாடு வா. ஆர்கேசியா என் தம்பி மாடு.
Chicken Santhoshkumar, Pixel garments துறை, கேஜி பேலஸ்,
மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் டார்லிங், புரோசரா டார்லிங்.
ஜுவல்லரி, Thiru P Saravakumar, Nandakumar Gandhi, Arun textiles, Dayal, Gopal Palladam, Gautham mix Ramesh இவர்களெல்லாம் நமது வழங்குகிறார்கள்.
விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க. மாடு புடி மாடு. darling குளோசு. Singampunari ராஜ யாருக்கார மாடியா? மாட்டின் பேர் சேவகா. சிங்கம்புணரி. Super super. மாடு வெட்டி விட்டது.
அக்ஷரா கார்மெண்ட்ஸ் கார்த்திகேயன் 20,000 210,000 வாரி வழங்குகிறார்கள்.
வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளதால்
மாடு வெட்டி விட்டது. சசிவ் சார்பாக
மருத்துவமனை மேயர் mayor
PR தம்பி கையில போட்டு இல்லையா? ஐலசா போட்டு வந்துருமா? ஐலசா நீ விடுவாங்களா? மாடு புடி மாடு. ஆனந்தையன் சுதந்திர தம்பி தாத்தா அவங்களுடைய மாடு.
Alagumalai Jallikattu சிறப்பாக நடைபெற வாரி வழங்கிய அன்பர்கள் அம்மன் துணை 1000,
மாடு வெட்டி விட்டது.
அண்ணே mic வாசிக்கிறேன்.
SLD 50,000.
அண்ணே, நீங்க பேசுறது வந்துட்டு வீடியோகிராஃபர் எல்லாமே டிஸ்டர்ப் பண்ணாங்க.
மாடு புடி மாடு. என்னாச்சு? மாடு வெளியேறிச்சா? தம்பி அங்கனே முடிச்சு முடிச்சு அப்புறம் தட்டி காட்டுற. ஆயிரா ஆயிரா சடக்கு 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 போயிடுவாரு. மாடு வெட்டி விட்டது. மாடு தம்பி புரோட்டா திரும்பி சாப்பிடுவாரோ?
இல்லையா?
பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரச்சனைப்பா. Super super.
போயிட்டு வாங்கய்யா.
மாடு வெட்டி விட்டது.
ஏன் பாய் அது விளையாட்டு மாடு.
புலிக்குட்டி புதுக்கோட்டை மாவட்டம் கருப்புக்குடி கணேஷ் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டது.
பாய் இந்த மாடு தான் பாய்.
குட்டி புலி.
பாய் இது
சிறந்த காளைகளுக்கான மூன்றாம் பரிசை பிரபல ரியல் எஸ்டேட் அதிபர் கார்டன் உரிமையாளர் வழங்குகிறார்.
ஆறா ஆறா. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
அது இல்ல, அது மாதிரி தெரிஞ்சா அந்த மாடு இல்ல
சார்பாக 20 கிலோ மாட்டு தீவனத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
படியூர் முகைப்பாளையம் மாடு. லட்சுமி நாராயணன் தாஸ் மாடு வெட்டி விட்டது.
பாய். இந்த மாடு தான் பாய் நின்றுருக்கு பாய்.
மாடு
நமது விழா சிறப்பாக நடைபெற நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்கள் நமது திருப்பூர் வணக்கத்துக்குரிய மேயர் தினேஷ்குமார் அவர்கள் 2 லட்சம்.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
நமது தமிழகத்துக்கு தானியத்த Maadu மற்றும் கோழி தீவனம் SKM உரிமையாளர்கள் டாக்டர் சந்திரசேகர் அவர்கள் அனைத்து மாடுகளுக்கும் 20 கிலோ மாட்டு தீவனம் வழங்குகிறார்கள்.
ஆறா சூப்பர் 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 சூப்பர். super. ஆறுமா மாடு மாடு புடி மாடு.
அண்ணே அண்ணே ஜீவானே கொஞ்சம் பாருங்கண்ணே, ரிசல்ட் சொல்றது குழப்புதுண்ணே.
டி கரிசல்குளம் பிஆர்சி நாகராஜன் மாடு, மதுரை மாவட்டம்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த பையனை மெடிக்கல் மெடிக்கல்.
சூப்பரா டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு.
அந்த பையனுக்கு மெடிக்கல் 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 வழி தரல இல்லையா?
கோகுல் மாடு, காக்காயப்பட்டி கோகுல் மாடு. மழை
நமது காங்கேயம் முன்னாள் ஒன்றிய உரிமையாளர் அவர்கள் நிர்மலா ஜெகதீசன் அவர்கள் 1.5 லட்சம் மதிப்பில் சேவைகள் வழங்கியுள்ளார்கள்.
மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. ஐயா மாட்டு தமிழக பொது சந்தை நல்லூர் நல்லூர் இயக்கம் சார்பாக ஆவண காலப்பூர் சக்தி பிரஸ் மணி புல்லட் மணி தம்பி.
நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பாரம்பரியமிக்க டெக்டர்ஸ் உரிமையாளர்கள் உயர் திரு சாமிநாதன் அவர்கள்.
அருமையான புதுசா வந்த மாடு புல்லட்டு ஆறு ஓட்ட. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
ஜேசிபி இயந்திரம் மூலம்
திருப்பூர் மாநில பொதுச் செயலாளர் கருண் தேவர் சார்பாக டீம் ராக்கெட்டின் இடைவெளி தனுஷ் மாடு. மாட்டின் பேர்
Alagumalai
மாடை கூட்டிட்டு போங்க.
பேபி.
Jallikattu
மாடு வெற்றி பெற்றோன்னு சொல்லியாச்சு. மாடை கூட்டிட்டு போங்க.
மாட்டின் பேர் பேபி. இடைவெட்டி தனுஷ் மாடு. மாட்டின் பேர் பேபி. திருப்பூர் மாநில பொதுச் செயலாளர் எஸ் கண்ணன் தேவர். கண்ணன் தேவர் மாடு வெட்டி விட்டது. பி நிலா நாச்சிபாளையம் நாடோடு அவினாசிபாளையம் திருப்பூர் அவர்களுக்கு வந்த மாடு. பிரான்மலை ராம் பிரசாத் போன மாடு. மாடு வெட்டி விட்டது.
மாடு வீரர்கள் வாடிவாசல் முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எலக்ட்ரிசிட்டி 25,000, SP tech Ponnusamy 1 லட்சம்.
super super super. மாடு வெட்டி விட்டது.
சாமி, உங்க டீமை ரெடி பண்ணுங்க. அடுத்த வீரர்கள்
55
Jallikattu பேரவையின் பொருளாளர் SLD Subramaniam அவர்கள் 50,000.
95 கோவை KKG groups Karthik Palaniswami Maniam KR
Jallikattu பேரவையின் மாநில துணைத் தலைவர் பவித்ரா அர்ஜுனன் அவர்கள் 50,000.
அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர். ஓவர் தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள்.
JK jewellery 50,000.
யாருக்கும் பிரைஸ் இல்ல.
வீரர்களே எச்சரிக்கை.
அகிலேஷ் பிரதேஷ் மாடு.
பேரவையின் செயலாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் சிட்டி 50,000.
சிவகங்கை சீமை கருப்பு திருப்பூர் மாடு. மாடு வெட்டி விட்டது.
Morning star apparels
Trichy ஆவது ஆமூர் ராஜாவின் அசுரன் சபரி இன்ஜினியர் திருப்பூர் அவர்களுக்கு வந்த மாடு.
union chairman 50,000. Naiyampalayam Vijayarajanan 50,000.
Trichy Amur ராசாவின் அசுரன் தம்பி போட்டோகிராபர் தம்பி ஓரம் இல்லைங்க.
PSN கோ ஈஸ்வரமூர்த்தி அண்ணன் 50,000.
மாடு வெட்டி விட்டது.
ஃபெடரல் பேங்க் கங்குட்டிபாளையம் 50,000.
எட்டாவது சுற்று.
கொங்கு மக்கள் கட்சி தலைவர் 50,000.
மாட்டின் பேர் மகாமுனிவா. தம்பி மணி அடிச்சா தப்பிக்கலாம், முனி அடிச்சா தப்பிக்க முடியாது தம்பி.
தயாளம் வாட்டர் 50,000.
திண்டுக்கல் மாவட்டம் ஆறு ஆறு மாடு வெட்டி விட்டது.
SAS கோழிப்பண்ணை 50,000. ரங்கநாதன் சித்தர் செல்வராஜ் கல்லூரி மணப்பாளையம் 50,000.
மாடு வெட்டி. நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி சரவண மாடு. மாட்டின் பேர் வேதா. ஏ மாடா.
அண்ணே பக்கத்துல பேரிகேடு நிக்காதீங்க.
மாடு வெட்டி விட்டது.
மணி
டிஎஸ்பி சௌமி மாடு.
25,000.
மாட்டின் பேர் கரண்ட்.
எக்ஸல் கிராஃபிக்ஸ் உதயநிதி 25,000.
மாடு வெட்டி விட்டது.
KG பிளாஸ்
ஸ்ரீ செந்தில் டிரேடர்ஸ் 25,000.
பண்றீங்க. இந்த பிசாசு வந்து பிடிக்கிறா அவன் பெரிய பூசாரியா இருப்பேன். பிசாசே பிடிச்சுட்டேன். அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு வாடா சிங்கம் வாடா. பிசாசே பிடிச்சிருக்கேன் அவன் பெரிய மந்திரவாதி. சகுடி SIM குழந்தை பிஆர் கோயில் மாடு டீ கடை அருமாடுப்பா.
ஸ்ரீ செந்தில் Murugan traders 25,000.
மாடு காங்கேயம் நவீன் மாட்டின் பெயர் கருப்பன். காங்கேயம் நவீன் மாடு.
அண்ணே நம்ம
காங்கேயம் நவீன் மாட்டின் பெயர் கருப்புப்பா.
அண்ணா இந்த விழாக்குழு வந்து எட்டாவது சுற்று மாடு பிடி வீரர்களை கொஞ்சம் அனுமதிக்க சொல்லுங்க
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
அடுத்த மேட்ச் ரெடியா இருக்கா? அடுத்த மேட்ச் ரெடியா இருக்கா?
சார். இந்த எட்டாவது சுற்று
ரஞ்சித் மகாராஜா விஏஓ மாடு. வேதா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
பி சரவணகுமார் 25,000.
வீரர்கள்
நம்ம டீம் ரெடியா இருங்க.
மாடு வெட்டி விட்டது.
ரெடியா இருங்க. நம்ம டீம் ரெடியா இருங்க. கோவாலா டீம் ரெடியா
15,000.
புள்ளி பிடிச்சிருக்கேன் புள்ளா. என்னத்த
பொங்கலூர்
மாடு பிடி மாடு.
ரெடியா இருங்க.
கான்சபுரம்
கிரீன் ஹவுஸ் 10,000.
நினைவு கொடுப்பாரு. அருமை. சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடு வீட்டு விட்டு செவ மாடு வெட்டி விட்டது.
க்ளோஸ் பண்ணிடுங்க,
க்ளோஸ் பண்ணுங்க.
கடைசி மாடு.
பசங்களை தடுத்துருங்க.
பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, டோரை க்ளோஸ் பண்ணிடுங்க.
மாடு
அண்ணே பேச்சு முடிச்சு இந்த மாடு பிடிக்க.
முடிஞ்சு முடிஞ்சு பேச்சு முடிஞ்சு.